செல்லம், உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, கண்ணு மூடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, சரணுக்கும் யாதினுக்கும் சர்ப்ரைஸிங்காக ஒரு ஸ்நாக் வாங்கிட்டு வந்திருக்கோம். சொல்லப்போனால் ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். வாங்க அவங்களுக்கு கொடுக்கலாம் சர்ப்ரைஸிங்காக. செல்லம் கை காமிங்க. என்னது
லட்டு.
அது? லட்டா?
ஆ லட்டு.
உனக்கு எதை பார்த்தாலும் லட்டு தான் ஞாபகம் வருமா? நல்லா பாரு பார்க்கலாம்,
லட்டு.
நல்லா பாருங்க. வாயில் கடிக்கூடாது, இங்கே கொடுங்க, ஓப்பன் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன அப்படின்னா நல்ல சூப்பரான ஹல்வா.
நான் பிரிக்கிறேன், நானே தரேன், நானே தரேன்.
நாங்கள் இது பார்த்திங்கன்னா லக்ஷ்மியில் வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே ரேட் அதிகம் தான், பட் ஆனால் ப்ராடக்ட்ஸ் ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குது. குடிச்செல்லாம் நான் ஓப்பன் பண்ணுறேன், கொடுங்க.
நான் பிடிக்கிற லட்டு. இன்னொன்று லட்டு இன்னொன்று வேண்டாம்.
எனக்கு வாங்கிட்டு வந்தது எனக்கே கொடுத்துட்டிங்களா?
ம்
ஓ, திருப்பி இருக்கு. ம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்,
அதுக்கு எனக்கு
கருப்பட்டி ஹல்வா. ஓகேங்களா? கருப்பட்டியில் செஞ்ச ஹல்வா. ஆல்ரெடி நாங்கள் வாங்கி டேஸ்ட் பார்த்தோம், ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஓ, அதனால தான் நாங்கள் இதை சூஸ் பண்ணி வாங்கியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நாங்கள் இதை வாங்கி டேஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸ்வீட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது, ஸ்வீட்டாக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இதோடைய ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி. ஓகேங்களா? இருங்க இருங்க, ஓப்பன் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாசம் செம்மையாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ஒரு டைமாவது இந்த ஹல்வா வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
நான் நெய் போட்டுக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணதுக்குள்ளே குட்டீஸ் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செல்லம், ஹல்வா நல்லா இருக்காடி?
ம் அம்மா அம்மா அம்மா,
ஃப்ரெண்ட்ஸ், நெய் வாசம் சூப்பராக இருக்குது. ம் செல்லம்,
இந்த நெய் நல்லா இருக்குது.
ஓகே செல்லம், எனக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா?
ம் இந்த எடுத்துக்க.
ஆக்சுவலாக ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ணும்.
ம் ம் அம்மா டேஸ்டாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்,
டேஸ்டாக நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. முடிஞ்சால் ஹோம்மேடாக நீங்களாவே கூட மேக் பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா நல்லா இருக்குது. நான் வணக்கண்ணா.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம் ஆமாம், அதாண்டி வீடு அது.
ஓகே சலோ, நம்மளுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னும் அதிகமாக மோட்டிவேட்டடான யூசேஜான கண்டென்ட் மேக் பண்ணுறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது ரொம்ப எங்களுக்கு யூசேஜாக இருக்கும், மோட்டிவேட்டடாக இருக்கும். ஓகேங்களா?
ம் அம்மா நல்லா இருக்குது. அம்மா நல்லா டேஸ்டாக இருக்குது. தோ தோ
சலோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு பாய் சொல்லுங்கள்.
பாய்
பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி சொல்லணும்.
பாய் பிஸ்.
<laughs>
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
மச்சிருச்சு மச்சிருச்சு. எல்லாம்.
இங்கே பாருங்கள், அதை நம்ம எடுத்து டச் பண்ண உடனே அதில் இருக்கக்கூடிய நெய் பாருங்கள் எப்படி கையில் ஒட்டியிருக்குன்ட்டு.